TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்ச் மாதம் 15ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற வன்முறை சம்பவங்கள் காரணமாக 2 தமிழ் பெண்கள் உட்பட 3 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். முக்கியமான அரசியல் கட்சிகள் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கின்றார்கள். அது குறித்த விவரங்களையும் பார்க்க இருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை ஒரு விசேடமான அறிக்கை ஒன்றை வெளியிட இருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் மிருகங்களை எண்ணி கணக்கெடுக்கின்ற ஒரு வித்தியாசமான நிகழ்வு இன்று காலையில் இடம்பெற இருக்கின்றது, சனிக்கிழமை காலையில். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் சில செய்திகள் உள்ளன. அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் உள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சம்பந்தமான ஒரு கேலி சித்திரம். எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். இன்று சனிக்கிழமை காலை இலங்கை முழுவதும் ஒரு வித்தியாசமான நிகழ்வு ஒன்று முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. அதாவது மிருகங்களை எண்ணி கணக்கெடுக்கின்ற நிகழ்வு. இந்த நிகழ்வானது வெறும் 5 நிமிடங்கள் மாத்திரமே இடம்பெறும். அது எப்படி என்று சொன்னா, காலையில 8 மணி தொடக்கம் 8:05 வரை, 8 மணி தொடக்கம் 8:05 வரை உங்கள் எல்லாருக்குமே ஏற்கனவே அதற்குரிய விண்ணப்ப படிவங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட உங்களுடைய கைகளில் அந்த விண்ணப்ப படிவங்களை வைத்திருக்கக்கூடும். எனவே காலை 8 மணியிலிருந்து 8:05 வரையான அந்த 5 நிமிடத்துல நீங்கள் நிற்கிற இடத்துல, அது எந்த இடமாகவும் இருக்கலாம், உங்களோட வீடா இருக்கலாம், அல்லது நீங்கள் வழிபடுற இடமாக இருக்கலாம், வேலை செய்கிற இடமாக இருக்கலாம், தோட்டமாக இருக்கலாம், அல்லது சாலையோரமாக இருக்கலாம், எங்கேயா இருக்கலாம். நீங்கள் எங்கே நிற்கிறீங்களோ அந்த இடத்துல நின்று கொண்டு நீங்கள் சுற்றி பார்க்கக்குள்ள உங்களுடைய கண்களில் தென்படுற விலங்குகளை நீங்கள் அதில் டிக் பண்ணணும். எத்தனை விலங்குகள் தெரியுதுன்னு பார்க்கணும். குரங்குகள் என்று சொன்னால் எத்தனை குரங்குகளை நீங்கள் பார்த்தீங்கன்னு போடணும். மயில்கள், அதே போல் அணில்கள், அந்த மாதிரி அந்த விண்ணப்ப படிவத்தில் எந்தெந்த விலங்குகளோட பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை நீங்கள் மார்க் பண்ணணும். 8 மணியிலிருந்து 8:05 வரைக்கும் இவ்வளவுதான் கணக்கெடுப்பு. எனவே ஒரே நேரத்தில் இலங்கை முழுவதும் பெருமளவிலான ஆட்கள் அந்த கருத்து கணிப்பை செய்யக்குள்ள அது ஒரு சரியான எண்ணிக்கையை கொடுக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. ஆனால் எந்த அளவு தூரம் இது அக்யூரேட்டா இருக்கும் என்று சொல்லி சரியா சொல்ல தெரியல. இருந்த போதிலும் கூட இப்படியான ஒரு வித்தியாசமான கணக்கெடுப்பு ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றது. எந்த அமைச்சு என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, விவசாய கால்நடை வளர்ப்பு நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு இந்த ஒரு நடவடிக்கையை முன்னெடுத்திருக்கிறது. இந்த ஃபோம் எல்லாம் நீங்க நிரப்பினா பிறகு கொண்டு போய் ஒப்படைக்கணும் எங்கே என்று சொன்னா, கிராம அலுவலர் GS கிட்ட கொண்டு போய் ஒப்படைக்கலாம், அல்லது பொருளாதார மேம்பாட்டு அலுவலர் அவர்கிட்ட ஒப்படைக்கலாம், அல்லது இன்னும் சில தரப்பிட்ட நீங்கள் ஒப்படைக்க முடியும். அந்த ஃபோமிலேயே குறிச்சிருப்பினம் எந்தெந்த இடங்களில் கொண்டு ஒப்படைக்கலாம் என்று சொல்லி. எனவே இன்று இலங்கையில் ஒரு வித்தியாசமான மிருகங்களினுடைய கணக்கெடுப்பு இன்று சனிக்கிழமை காலை 8 மணி தொடக்கம் 8:05 வரை இடம்பெற உள்ளது.
கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலயத்தினுடைய வருடாந்த பெருவிழா நேற்று வெள்ளிக்கிழமையும் இன்று சனிக்கிழமையும் இடம்பெற இருக்கின்றது. இதில் பெருமளவிலான பக்தர்கள் இலங்கையிலிருந்தும் தமிழகத்திலிருந்தும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மொத்தமாக 9,000 வரையான பக்தர்கள் கலந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழகத்தைச் சேர்ந்த 4,000 பேரும் இலங்கையைச் சேர்ந்த 5,000 பேர் வரையிலும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த 9,000 பேரும் அந்த கச்சத்தீவிலே தங்கியிருந்து வழிபாடுகளில் ஈடுபடும் விதமாக அவர்களுக்குரிய சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. தங்குமிடம், உணவு மற்றும் சகல விதமான வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. நேற்று வெள்ளிக்கிழமையும் இன்று சனிக்கிழமையும் கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலயத்தினுடைய வருடாந்த பெருவிழா இடம்பெறுகிறது. நடைபெற இருக்கும் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு முக்கியமான சில அரசியல் கட்சிகள் கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கிறார்கள். அந்த வகையில் இலங்கை தமிழரசு கட்சி வவுனியா மாவட்டத்தில் இருக்கின்ற 4 சபைகளுக்குமான கட்டுப்பணத்தை நேற்று வெள்ளிக்கிழமை செலுத்தியிருக்கின்றது. வவுனியா மாநகர சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, அதே போல வெண்கல செட்டிக்குளம் பிரதேச சபை, இந்த 4 சபைகளுக்குமான கட்டுப்பணத்தை இலங்கை தமிழரசு கட்சி செலுத்தியிருக்கின்றது. அதே வேளையில் தேசிய மக்கள் சக்தி கட்சியினர் யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற 17 சபைகளுக்குமான கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கிறார்கள். யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தலைமையில் சென்ற அணியினர் இந்த சபைகளுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கிறார்கள். யாழ் மாவட்டத்தின் 17 சபைகளையும் நாங்கள் கைப்பற்றுவோம் என தேசிய மக்கள் சக்தி கட்சியினர் சூளுரைத்துள்ளார்கள். திருகோணமலை மூதூர் பகுதியில் இடம்பெற்ற இரட்டை படுகொலை அந்த பகுதியில் மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கியிருக்கிறது. இந்த படுகொலை சம்பவத்தில் கொல்லப்பட்ட 2 பெண்களுமே வந்து தமிழ் பெண்கள் ஆவார்கள். என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், நேற்று வெள்ளிக்கிழமை அதிகாலை 4:30 மணி போல அங்க இருக்கக்கூடிய ஒரு வீட்டில், அதாவது திருகோணமலையில் இருக்கின்ற மூதூர் நகரில் இருக்கின்ற தாகா நகர், அந்த தாகா நகர் பகுதியில் இருக்கிற ஒரு வீட்டில் வந்து அதிகாலை 4:30 மணி போல, 4:30 போல 2 பெண்களினுடைய உடல்கள் வெட்டுக்காயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளன. இவ்வாறு உயிரிழந்த அந்த 2 பேருடைய பேர் விவரங்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஆளுடைய பேர் வந்து ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி, அவாக்கு வந்து 68 வயசு. மற்றவாக்கு வந்து சக்திவேல் ராஜகுமாரி, அவாக்கு வந்து 74 வயது. 2 முதிய பெண்களும் இந்த சம்பவத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த கொலைகளை செய்தது யார், என்ன நோக்கத்திற்காக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றது என்பது சம்பந்தமாக திருகோணமலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இருந்த போதிலும் கூட இந்த சம்பவம் அந்த பகுதி முழுவதும் மிகவும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. நாட்டில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் காரணமாக நபர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அம்பலாங்கொடை என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல வந்து நடந்திருக்கிறது. அம்பலாங்கொடை அங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, நேற்று வெள்ளிக்கிழமை பின்னேரம் 6:30 மணி போல ஒரு நபர் வந்து ரோட்டுக்கரையில வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறார். அப்படி வெயிட் பண்ணி கொண்டவருக்கு வந்து 39 வயசு. அவருடைய பேர் வந்து பொடி சுத்தா என்று சொல்லி சொல்லப்படுறதாம். பொடி சுத்தா என அழைக்கப்படும்.
திரிமதுர சுமந்த் கிருஷாந்த மெண்டிஸ் என்று சொல்லப்படுற ஒரு நபர் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்பேக்க அந்த பக்கத்தால மோட்டார் சைக்கிளில் ஒரு ஆள் வாரார். வந்து இவர் மேல துப்பாக்கியால சுடுறார். சுட்டுட்டு அவர் தப்பி ஓடுறார். அப்ப இந்த 39 வயசுடைய பொடி சுத்தா வந்து படுகாயங்களுக்கு உள்ளாகி அந்த இடத்திலேயே விழுந்துடுறார். அப்ப உடனடியாக வந்து அவர் மருத்துவமனைக்கு கொண்டு போக போறார். எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பலாப்பிட்டிய பேஸ் ஹாஸ்பிட்டல் அந்த மருத்துவமனைக்கு கொண்டு போக போறார். இருந்த போதிலும் கூட கொண்டு போகின்ற வழியிலேயே அவர் உயிரிழந்து விட்டதாக சொல்லப்படுகின்றது. இந்த கொலை சம்பவம் சம்பந்தமாகவும் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபர் இன்னமும் கைது செய்யப்படவில்லை. அதே வேளையில் இது பாதாள உலக குழுவுடன் சம்பந்தப்பட்ட ஒரு கொலையா, பழிவாங்கல் முயற்சியா போன்ற கோணங்களில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எனவே நாட்டில் மீண்டும் சிறிது காலம் ஓய்ந்திருந்த இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இப்பொழுது மீளவும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிகின்றது. நேற்று முன்தினம் கூட துப்பாக்கிச் சூட்டுகள் எல்லாம் இடம்பெற்றுள்ளன. எனவே இது சம்பந்தமான விசாரணைகளையும் போலீசார் ஆரம்பித்துள்ளார்கள். சிறை கைதிகளை ஏற்றிச் சென்ற சிறைச்சாலைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இந்த விபத்துல வந்து 4 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அந்த 4 பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா 2 பெண் சிறை கைதிகள், 2 கைதிகள், பெண் கைதிகள், அதே போல ஒரு சிறை காவலர், மற்றது அந்த பேருந்தினுடைய டிரைவர் அதாவது சாரதி ஆகிய 4 பேரும் தான் காயமடைஞ்சிருக்கணும். இது எப்ப நடந்திருக்குன்னு சொன்னா இதே சம்பவம் நேற்று தான் நடந்திருக்குது. அதாவது பத்தேகம என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல இருந்து காலி நகர் நோக்கி ஒரு பஸ் போய் கொண்டு இருக்கு. சிறைச்சாலை பஸ் போய் கொண்டிருக்கக்குள்ள எதிர்பக்கம் அந்த லொரி வந்து மோதினதால, நேருக்கு நேரம் மோதினதால இந்த விபத்து வந்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்து வந்து தற்செயலாக நடந்ததா அல்லது வேணுமென்றே ஏற்படுத்தப்பட்டதா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. ஏன்னு சொன்னா இப்ப எல்லாம் வந்து சிறைச்சாலையோட சம்பந்தப்பட்ட ஒரு விபத்தோ அல்லது துப்பாக்கிச்சூடோ என்ன நடந்தாலுமே வந்து அதை ஒரு சந்தேக கண் கொண்டு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதை இயல்பாக நடந்தாலுமே வந்து வேணுமென்றே நடந்திருக்குமோ, யாராவது திட்டமிட்டு செய்திருப்பார்களோ, சாட்சியங்களை அழிப்பதற்கு செய்திருப்பார்களோ என்று சொல்லி யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். எனவே இந்த விபத்து சம்பந்தமான விசாரணைகளும் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதுல வந்து சிறை கைதிகளாக இருக்கக்கூடிய 2 பெண்கள் காயமடைந்திருக்கிறார்கள். அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆளுக்கு வந்து 33 வயசு, மற்ற ஆளுக்கு வந்து 44 வயசு. இந்த 2 வயதுகளையும் உடைய 2 பெண்கள் தான் காயமடைந்திருக்கின்றார்கள். இவர்கள் வந்து உடுகம நீதவான் நீதிமன்றத்துக்கு சென்று விசாரணைகளை முடித்துவிட்டு பின்னர் திரும்பிக் கொண்டிருந்த வழியில் தான் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை விசேடமான ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிடப் போறாராம். என்ன அறிக்கை என்று சொன்னா, நேற்று வெள்ளிக்கிழமை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது பட்லந்த ஆணைக்குழுவினுடைய அறிக்கை. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு உருக்கமான நிகழ்வாகவும் ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்வாகவும் இருந்தது. எனவே அந்த பட்லந்த ஆணைக்குழு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதை அடுத்து அதில் பிரதானமான குற்றச்சாட்டு வந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மேலே இருக்குது. எனவே இது சம்பந்தமாக ஒரு விசேடமான அறிக்கை ஒன்றை அவர் நாளை வெளியிட இருக்கிறாராம். அந்த அறிக்கையில வந்து அவர் என்ன சொல்ல போறார் என்று சொன்னா, இந்த ஆணைக்குழுவினுடைய அறிக்கை, அதுல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள், மற்றது அதுல சில பரிந்துரைகள் இருக்குத்தானே, அதுல மிக முக்கியமான பரிந்துரை வந்து இந்த குடியுரிமையை வந்து ரிவோக் பண்றேன்னு சொல்லி, பறிக்கிறேன்னு சொல்லி. எனவே அது சம்பந்தமாகவும் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய பதில் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனக்கு ஒரு டவுட் இருக்கு என்னன்னு சொன்னா, இப்ப பட்லந்த ஆணைக்குழுவினுடைய இந்த அறிக்கை சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குத்தானே, நீங்கள் ஒரு கருத்தை வெளியிட போறீங்க தானே நாளைக்கு. அப்படி உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு கருத்தொண்டு இருக்குமாக இருந்தால், அந்த கருத்து வந்து ஒரு உண்மையான நேர்மையான கருத்தாக இருக்கும் என்று சொன்னா, அந்த கருத்தை அங்கே அல் ஜசீரா பேட்டியில சொல்லிக்க வேண்டியதானே. அந்த அல் ஜசீரா ஊடகவியலாளர் வந்து திரும்ப திரும்ப கேட்டபோது அங்க சொல்ல வேண்டியதுதானே, வேர்ஸ் the report, அது பாராளுமன்றத்துக்கு வேற இல்லைன்னு சொல்லி ஏன் திமிர்த்தனமா பதில் சொல்லணும் தானே. அப்ப அங்க திமிர்த்தனமா பதில் சொல்லாம அங்க ஒரு உருப்படியான பதிலை சொல்லியிருந்தா சில வேளை இந்த பிரச்சனை வந்து இவ்வளவு கிண்டுப்படாமல் கூட விடப்பட்டிருக்கலாம். அது வந்து அப்படியே அமைதியாக போயிருக்கும். ஆனா அங்க வந்து பதில் சொல்லாமல் தேவையில்லாத கதை கதைச்சு போட்டு இப்ப வந்து நாளைக்கு ஒரு அறிக்கை ஒன்று விட போறாராம். எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம், அந்த அறிக்கையில் என்ன சொல்ல போறார், ஏற்றுக்கொள்றாரா இல்லையா. ஒருவேளை வந்து எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, எனக்கு பட்லந்தாலே என்னண்டே தெரியாது, எனக்கு பட்டரும் ஜாமும் மட்டும்தான் தெரியும், அதை பானில் பூசி சாப்பிட்ற அது மட்டும்தான் எனக்கு தெரியுமே தவிர எனக்கு வேறு ஒன்றும் தெரியான்னு சொல்லி அதை அறிக்கை விட போறாரோ தெரியல. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நடந்து போய்கொண்டிருக்கிறார். பார்த்தா ஒரு தொப்பி ஒன்று பறந்து பறந்து சுழண்டு சுழண்டு பறந்து வருது. ஒரு தொப்பி அது வந்து அவருடைய தலை நோக்கி தான் வருது. தலையில வந்து பொத்தண்டு விழப்போது போல இருக்கு. வார வரத்தை பார்த்தா என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அந்த தொப்பியில வந்து ஒரு பேரொன்று எழுதப்பட்டிருக்கிறது. அது என்ன பேருன்றதை நீங்களே ஊகிக்க முடியும். பட்லந்த என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது அந்த தொப்பியில. எனவே பட்லந்த ஆணைக்குழு ஒரு பக்கம் துரத்துது, பட்லந்த என்று சொல்லப்படுற ஒரு பூதம் வந்து துரத்துது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்லந்த என்று சொல்லப்படுற ஒரு தொப்பி வந்து அவர்கிட்ட தலையில வந்து விழப்போகுது. எனவே அந்த தொப்பி வந்து சொல்லுவேன் தான், அந்த தொப்பி அளவானாக்கள் போடுங்கன்னு சொல்லி. எனவே இந்த பட்லந்த என்ற தொப்பி வந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் நல்ல பொருத்தம் போல அடக்கு. தொப்பி வந்து இப்போ துரத்தி கொண்டு வருது. எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள நீங்க என்ன நினைக்கிறீர்கள் என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். எனவே மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.